Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஆகாய் 2ஆம் அதிகாரம் 8வது வசனமும் 9வது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. நல்ல ஒரு ஆண்டவருடைய வார்த்தை. வெள்ளி என்னுடையது, பொன்னும் என்னுடையது என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. வெள்ளி யாருடையதா? கர்த்தருடையது. அல்லேலூயா. பொண்ணு அவருடையது. அல்லேலூயா என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஒரு மனுஷர் சொல்லவல்ல. அப்ப பாருங்க, முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாய் இருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். அல்லேலூயா. நல்ல ஒரு ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. வெள்ளியும் என்னுடையது. தேவனிடத்துல வெள்ளியும் பொன்னும் அவருடையதா இருக்கிறது. நீங்க எதை குறித்தும் கலங்காதபடி, சோர்ந்து போகாதபடி, எல்லா சூழ்நிலைகளும் தேவனையே சார்ந்து இருக்கும் பொழுது அவர் எல்லாவற்றிலும் நம்முடைய காரியங்களை, நம்முடைய தேவைகளை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஏன்னா அவரிடத்துல வெள்ளி அவருடையது, பொண்ணு அவருடையது, எல்லாம் அவர் கரத்துல இருக்கிறது. நாமும் ஒன்றே ஒன்று சொல்ல வேண்டியது, அவரை நோக்கி பார்த்து, அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது, வெக்கப்பட்டு பண்ண பார்க்கிறோம். இப்போ 9வது வசனம், முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாய் இருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இப்ப இந்த ஆலயம், முந்தின ஆலயம் பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து ஆத்துமாக்களை தந்து உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடும் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்கின்றார். அல்லேலூயா. அப்ப சமாதானத்தின் தேவன் தாமே நம்முடைய சபையிலும், நம்முடைய சபையிலும் மட்டுமில்ல, நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய பிள்ளைகள் மத்தியிலும் இருந்து கர்த்தர் நம்மை நடத்தி தேவைகளை சந்தித்து கர்த்தர் நடத்துவாராக. அல்லேலூயா. தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. அப்ப எல்லாவற்றிலும் நாம ஒன்றே ஒன்று, கர்த்தருக்காக நிற்க வேண்டும். கர்த்தருக்காக நிற்கும் பொழுது எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரங்க தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் உங்களோட நல்ல பிதாவே, ஆமென்.